ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லித்தியம் பேட்டரி பேக் அசம்பிள் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்பாட் வெல்டிங் மிஷினை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய ஸ்பாட் வெல்டிங் மிஷினை பற்றின ரிவ்யூஸ்லாம் வந்து நிறைய போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் 3.8 கிலோவாட் மிஷின் வந்து புதுசாக வந்து ஸ்டாக் வந்திருக்கு. கொஞ்சம் ஹை பவரில் இருக்கக்கூடிய ஸ்பாட் வெல்டிங் மிஷின் வந்து எடுத்துன்னு வந்திருக்கும். இந்த மிஷினில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, இதுக்கு முன்னாடி வந்த மாடலுக்கும் இதுக்கும் என்னென்ன வித்தியாசம்லாம் இருக்குது, இந்த மிஷின் எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிற பேசிக்கான எல்லாமே ஒரு சின்ன வீடியோவாக இன்றைக்கி நம்ம இந்த சேனல் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷின் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம், யாருக்கெல்லாம் இது செட் ஆகும் அப்படிங்கிற பேசிக்கான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, நிறைய விஷயங்கள் இந்த மிஷினை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதோட இன்டர்ஃபேஸ் பார்த்துட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்ன ஸ்பெக்ஸ்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதான் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட இன்டர்ஃபேஸ். ஸோ இந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு LCD display வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கண்ட்ரோல் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த கண்ட்ரோல் பட்டன் எதுக்கு அப்படிங்கிறது நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் தெர்மல் வந்து இருக்கும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் வெல்டிங் ராடு வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ வெல்டு பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் வந்து இதுலேருந்து வரும். ஸோ ஃப்ரண்ட் சைடில் வேறு எதுவும் கிடையாது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் வெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே பேக் சைடு திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஃபுட் சுவிட்சுக்கான அந்த போர்ட்டும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி சாக்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சைடுமே எதுவுமே வந்து கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி இதே மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2.5 கிலோவாட்டில் நம்ம சேனல் வந்து வீடியோ வந்து போட்டிருப்போம். அது ரொம்ப பழைய மாடல், கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3.8 கிலோவாட்டில் கொஞ்சம் ஹை பவராக இருக்கக்கூடிய ஸ்பாட் வெல்டிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அசம்பிள் பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாடல் வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கிடைக்கிற ஸ்பாட் வெல்டிங் மிஷின் எல்லாமே இந்த ஸ்பெக்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இதோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம இன்னும் பேசணும் அப்படின்னா அந்த மிஷின் ஆன் பண்ணிட்டு தான் பேச முடியும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபுட் பேடலுக்கான சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபுட் பேடல் வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து உங்களுக்கு வந்துடும் பாக்ஸ் பேக்கிங்கில். ஸோ இந்த ஒயர் எடுத்து இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபிட் பண்ணி இதை நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏசி சாக்கெட் வந்து இருக்கும். இந்த ஏசி சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 3 பின் கம்ப்யூட்டர் சாக்கெட் டைப்பில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதே வந்து பேக் சைடில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் ஒயரிங் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மட்டும் தான், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது உங்களுக்கு. ஸோ இந்த ஏசி சாக்கெட் எடுத்து நம்ம 220 வோல்ட் ஏசி வர அந்த ப்ளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. ஸோ ஸ்பாட் வெல்டிங் பொறுத்த வரைக்கும் அந்த 200லேருந்து 240 வரைக்கும் வோல்டேஜ் வந்துச்சுன்னு அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும்.
ஸோ வோல்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் போது பவர் கண்டிப்பாக குறையும். ஸோ எந்த மிஷினும் கிடையாது, எல்லா டைப் ஆஃப் மிஷினுமே வந்து உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஆடியோ வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கிற மாதிரி இருக்கும், மைக் ஒர்க் ஆகல, அதில் மொபைல் மைக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணின்னு இருக்கும். ஸோ ஆடியோ சரியில்லைனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக் வந்து போட்டாச்சு. இந்த ஃபுட் பெடல் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெர்மினல் வந்து கொடுத்துருப்பாங்க வெல்டு பண்ணுறதுக்கு. ஸோ இது எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். கைஸ், இந்த ஸ்பாட் வெல்டிங் மிஷினில் ரெண்டு மோடு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் மோடு, அதாவது இந்த ஃபுட் சுவிட்ச் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல லைட் வந்து பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகும். ஸோ இது மூலிமா பவர் வந்து இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகி உங்களுக்கு ஸ்பாட் பண்ணும். ஸோ இன்னொரு மோடு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ மோடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. அதாவது ஆட்டோ ஸ்பாட் வெல்டிங். நீங்கள் இந்த ரெண்டு டெர்மினலையும் பேட்டரியில் எடுத்து வச்சிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த ஒரு சுவிட்சுமே அழுத்தாமல் ஒரு மில்லி செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. உங்களுக்கு மேனுவலில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட் பெடல் வச்சு காலால் மெரிச்சு நீங்கள் ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மேனுவல் மூடு வேணாம், காலெல்லாம் மெரிக்கக்கூடாது, எடுத்து வச்ச உடனே வெல்டு அடிக்கணும் அப்படின்னாலும் இந்த ரெண்டு டெர்மினல்லேருந்து நீங்கள் ஒன்றா ஷார்ட் பண்ணும்போது மேனுவல், அதாவது ஆட்டோ மோடில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேனுவல் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா M3ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கும். ஸோ M3 1.5ன்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்கீங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜில் இருக்கும்போது இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஒரு 3 செகண்டுக்கு பண்ணீங்க அப்படின்னா அங்கே A3ன்னு வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ மோடு. ஸோ இந்த ஆட்டோ மோடு வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ திருப்பி இதை லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மேனுவல் மோடு வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் மோடில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிவிட்டு அடுத்த ஆட்டோ மோடில் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வெல்டு பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கேன். லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் செல் இது. இதில் தான் நம்ம வச்சு வெல்டு பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதெல்லாம் நிக்கல் ஸ்ட்ரிப்பு வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம். இது மல்டி திக்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதையும் வச்சுக்கலாம். இந்த அடிச்ச வெல்டு பிரிக்கிறதுக்காக ஒரு கொரடா வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் எப்போ ஸ்பாட் வெல்டிங் மிஷின் யூஸ் பண்ணாலும் எந்த மிஷின் யூஸ் பண்ணாலும் ஒரு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கம்பல்சரி போட்டு தான் ஆகணும். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பாட் வெல்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ஆகக்கூடிய ஸ்பாட் வெல்டிங். ஓகேங்களா? கொஞ்சம் லூஸாக பிடிச்சிங்கன்னா தெரிக்கும் அங்கேருந்து உங்களுக்கு. ஸோ அதனால் கண்ணில் கண்ணில் பிசுறு எதனா அடிச்சதுன்னா ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் இந்த கண்ணாடி நீங்கள் போட்டு தான் ஆகணும். 100 ரூபா கிளாஸ் ஆச்சு சும்மா வாங்கி வச்சுங்க வெல்டு அடிக்கும் போது மட்டும், அதுதான் சேஃப்டி. கண்ணு போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட் நான் அந்த கண்ணாடியை மாட்டிக்கிறேன். கைஸ், இப்போ கண்ணாடி மாட்டியாச்சு. இந்த ஃபுட் பெடலில் இப்போ கால் கீழே போயிடணும். கால் தான் இதை மெரிக்க போகிறோம். ஸோ அதில் கால் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கைஸ், இப்போ செட்டப் எல்லாமே முடிச்சாச்சு. வெல்டு எப்படி அடிக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போறோம்னா இந்த நிக்கல் ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். இந்த லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் வந்து வெல்டு பண்ண போகிறோம் நம்ம. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புது செல்லு தான் இது. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா இந்த நிக்கல் ஸ்ட்ரிப் எடுத்து இந்த பாசிட்டிவ் சைடு வந்து வச்சாச்சு. இந்த டெர்மினல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெர்மினல் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வச்சிடுறேன். நெக்ஸ்ட் அடுத்த டெர்மினல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இது பக்கத்தில் வந்து வைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காலில் இருக்க அந்த ஃபுட் பேடல் வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ரெஸ் பண்ணி தான் பவர் வந்து இங்கே வரும் உங்களுக்கு. ஸோ இது ப்ரெஸ் பண்ண உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடும். ஒரு பீப் சவுண்டும் அதில் ரிலே சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்கும்.
ஸோ கைஸ், இப்போ வந்து வெல்டு வந்து பண்ணியாச்சு. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வெல்டு வந்து அடிச்சாச்சு. ஸோ இப்போ இதை நம்ம பிரித்து பார்க்கலாம். ஏன்னா பல பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, இதோட பவர் எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது, நிக்கிள் ஸ்ட்ரிப் அடித்தா ப்ராப்பராக ஒட்டுது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஏன்னா ஒரு சிலர் மேனுவலாக நிறைய ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க, நிக்கிள் ஸ்ட்ரிப் போட்டே ஒட்டாது. ஸோ இதோட பவர் வந்து பாருங்கள். ஸோ நான் கையால் பிரிக்கிறேன், இதை பிரிக்கவும் முடியல. ஸோ நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது பிரிக்கிறதுக்கு அந்த கட்டிங் பிளேயர் வந்து எடுத்துன்னு வச்சுருக்கேன். இதை வச்சு பிரித்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பிரித்தோம் இல்லையா, இந்த இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நிக்கிள் ஸ்ட்ரிப் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போட்டு ஓட்டை போட்டு கிழிஞ்சு தான் வந்திருக்கே தவிர இதில் வந்து பிரிச்சுக்கணும் வரல. ஸோ அந்த மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒட்டின்னு இருக்குது பாருங்கள். ஸோ ஃபுல்லாமே வந்து ஹோல்ஸு. ஸோ எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள் குவாலிட்டி. ஏன்னா இந்த மிஷினோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 3.8 கிலோவாட்டில் வந்து பண்ணது இது, 3800 வாட்ஸ் இது. ஸோ இதில் பண்ணதுனால பவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பவராக தான் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா டைப் ஆஃப் செல்ஸுக்கும் ஒரு பேசிக்கான லெவலில் வெல்ட் அடிக்கணும் அப்படின்னா இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக வந்து மைனஸ் சைடு வந்து அடிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதே நிக்கிள் ஸ்டெப்பு மறுபடியும் அதே மாதிரி இந்த ரெண்டு ப்ரோபையும் எடுக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து வச்சுக்கலாம். ஸோ கைஸ், நிறைய இடத்துல வந்து வெல்டு வந்து அடிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ இதை மறுபடியும் பிரிக்க ட்ரை பண்ணலாம். இந்த நிக்கிள் ஸ்ட்ரிப் பார்த்தீங்கன்னா பிரிச்சோன்னா அது கிழிஞ்சு தான் வருது. அந்த வெல்டு வந்து பார்த்திங்கன்னா பிச்சுன்னு வரல, நிக்கிள் ஸ்ட்ரிப் வந்து கிழிஞ்சு வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். அடுத்து நம்ம செக் பண்ண போகிறது இந்த நிக்கிள் ஸ்ட்ரிப். இது 0.20 mm நிக்கிள் ஸ்ட்ரிப்பு, திக்னஸ் கொஞ்சம் அதிகம் இது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இது மேக்ஸிமம் நாங்களே யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா கஸ்டமர் கேட்டால் சேல்ஸ் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சிருக்கு. இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு பாருங்கள். கம்பி தகடு மாதிரி இருக்கும் உங்களுக்கு இது. இதில் வந்து வெல்டு அடிக்குதா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கஸ்டமர் வாங்குறாங்கன்னும் போது அவங்களுக்கு எப்படிலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எந்தெந்த வகையெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஃபஸ்ட்டு நம்ம இது வெல்டு அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா 0.15 mm 0.12 mm வந்து வெல்டு அடித்தோம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. இது 0.20 mm திக்னஸ் அதிகம். இதில் அடித்து பார்ப்போம். ஒட்டிச்சுன்னா இதுவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா நம்ம இந்த டைப் ஆஃப் நிக்கல் ஸ்ட்ரிப் மட்டும்தான் 0.15 இல்லை 12 அது ரெண்டு தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதையே வச்சு செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி தான் இது கரெக்டாக ஸ்டேபிளாக இல்லைங்க. இது கொஞ்சம் பெரிய திக்னஸ் அதிகமான நிக்கிள் ஸ்ட்ரிப் பண்ணுறதுனால ஒரு 4 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருக்கேன். இதையும் பிரித்து பார்க்கலாம். ஸோ இது வச்சு பரவாயில்ல. நம்ம பிரிக்கும் போது இந்த நிக்கிள் ஸ்ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டுன்னு பிச்சுன்னு வந்துச்சு ஈஸியாக, நிக்கிள் ஸ்ட்ரிப் திக்னஸ் கம்மியானதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா நிக்கிள் ஸ்ட்ரிப் திக்னஸ் பெருசு அப்படின்றதுனால இதை பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள்.
இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனாலுமே இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 0.20 mm நிக்கல் ஸ்ட்ரிப்பு திக்னஸ் அதிகம். இது நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இது ஏன்னா எங்கள் 3 கிலோவாட் மிஷின் வச்சுருக்கோம், அதிலே ஒர்க் ஆகுது. இது பேஜ் அதாவது பிச்சுன்னு வந்துடுன்றதுனால நாங்களே யூஸ் பண்ணுறது இல்லை. சும்மா சேல்ஸுக்காக இந்த நிக்கல் ஸ்ட்ரிப் வச்சுருக்கோம். பட் அதில் வெல்டு அடிக்கும் போதே ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா வெல்டு ஆகுது. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், வச்ச வெல்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கணும் வரல. இந்த இடத்துல வந்து அந்த நிக்கல் ஸ்ட்ரிப்பே பிரிச்சுக்கின்னு ஹோல்ஸை தான் வந்திருக்கு. அந்த பிரிச்ச பீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒட்டின்னு இருக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கைஸ், இவ்வளோ நேரம் மேனுவல் மோடில் மிஷின் எப்படி ஒர்க் ஆச்சு, எப்படி வெல்டு பண்ணிச்சு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட நிக்கல் ஸ்ட்ரிப்போட அந்த வெல்டிங் குவாலிட்டி எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மிஷினில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் ஆட்டோ மோட் வந்து இருக்குது. ஆட்டோ மோட் அப்படின்னும் போது நீங்கள் அந்த ஃபுட் பேடல் யூஸ் பண்ணாமலே இந்த ரெண்டு டெர்மினல் நீங்கள் ஷார்ட் பண்ணும்போது, அதாவது நீங்கள் எத்த நிக்கல் ஸ்ட்ரிப்பில் வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு வந்து பண்ணும் ஒரு குறிப்பிட்ட மில்லி செகண்டுக்குள்ளே உங்களுக்கு. ஸோ அந்த மோடு எப்படி ஒர்க் ஆகுது, அதை எப்படி சேஞ்ச் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மிஷினில் இப்போ மேனுவல் மோடில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே M3 அப்படின்ற இந்த மோடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது மேனுவல்னு அப்படிங்கிறதுல வந்து எம்னு சொல்லிட்டு போட்டிருக்கும். ஸோ இது ஆட்டோ மோடில் மாற்ற போனால் இந்த கண்ட்ரோலர் பட்டன் இருக்கும். இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 செகண்டுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இது லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அங்கே ஏன்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ மோடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த ஆட்டோ மோடில் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுட் பேடல் வந்து ப்ரெஸ் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. ஸோ இந்த இடத்துல லைட் வந்து பார்த்தீங்கன்னா எரியாது. ஸோ இப்போ ஃபுட் பேடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைனிங்கும் வந்து உங்களுக்கு வராது. இப்போ ஆட்டோ மோடுக்குள்ளே போயிடுச்சு. இந்த ஆட்டோ மோடு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எப்போ போல் மறுபடியும் அந்த செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இது வெள்ளடிக்கு பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா 0.20 mm கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கிற நிக்கல் ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கும். ஸோ இந்த நிக்கல் ஸ்ட்ரிப் வச்சு தான் வெல்டு பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவுமே திக்னஸாக தான் இருக்கும். இதில் வெல்டு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குது. மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை வெல்டு வந்து பண்ணி பார்த்துடலாம். ஸோ எப்பவும் போல் அந்த நிக்கல் ஸ்ட்ரிப் வந்து எடுத்தாச்சு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மேனுவல் மோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் வச்சு நீங்கள் காலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுவீங்க. இதுக்கு அப்படி ப்ரெஸ் பண்ண வேண்டிய விஷயம் வந்து இல்லை. நீங்கள் எடுத்து வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து வெல்டு ஆகும் உங்களுக்கு. இப்போ நான் வைக்கிறேன், இதை பாருங்கள். ஸோ இப்போ வச்சா ஒரு 2 டைம் வந்து பார்த்தீங்கன்னா பீப் சவுண்ட் வந்து வந்துச்சு கிக்குன்னு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி மறுபடியும் எடுத்து மறுபடியும் வைக்கிறேன். ஸோ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு அடிக்குது. ஸோ இதில் அடிக்கிற அந்த பவர் வந்து உங்களுக்கு பத்தலை போனால் இந்த பட்டன் லைட்டாக வந்து சேஞ்ச் பண்ணிங்கன்னா அங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாறும். ஸோ அதாவது மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏன்னு சொல்லி 7.5 இருக்குது பார்த்தீங்களா. இது ஏற்ற ஏற்ற வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். ஸோ இப்போ நான் 7ல் வச்சு உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். 7ல் வந்து வச்சாச்சு. 7ல் வச்சுட்டு இப்போ மறுபடியும் நம்ம வந்து வெல்டு அடிப்போம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ கேஸ், இப்போ இந்த ஒரு செல்லில் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு வந்து பண்ணியாச்சு. இது 0.20 mm இருந்தாலும் நிக்கல் ஸ்ட்ரிப் பெருசு, கண்டிப்பாக வந்து பிரிக்க முடியாது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிச்சு. இப்போ இதை நம்ம பிரித்து பார்க்கலாம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு ஸ்பாட் வந்து ஆயிருக்குன்னு பாருங்கள். ஸோ ஃபுல் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வெல்ட் ஆகுது. கண்டிப்பாக ஒரு பேசிக் லெவலில் ஸ்பாட் வெல்டிங் மிஷின் வாங்க போகிறீங்க, லித்தியம் பேட்டரி பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த லித்தியம் ஸ்பாட் வெல்டிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆச்சு அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக்கில் எப்படி ஒர்க் ஆச்சு அப்படிங்கிறது ரெண்டுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிஷினோட பவரை பொறுத்த வரைக்கும் பவரில் எந்த ஒரு குறையும் கிடையாது. நீங்கள் 0.20 mm வரைக்குமே மேக்ஸிமம் நிக்கல் ஸ்டிப் வச்சு வெல்டு வந்து அடிச்சிக்கலாம். ஸோ ஒரு பேசிக் லெவலில் பேட்டரி பேக் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதாச்சும் சர்வீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கம்மி ரேட்டில் ஒரு மிஷின் பார்த்துருந்தீங்கன்னா இந்த 3.8 கிலோவாட் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ நிறைய ஸ்மார்ட் டெக்னாலஜியில் நிறைய மிஷின் வந்து வந்திருக்கு. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு transformer type machine. Transformer plus வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ அந்த மேனுவலில் வந்து செலெக்ஷன் பண்ண தேவை ஒரு போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக வந்து டிசைன் பண்ணி இந்த கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் டைப் வெல்டிங் மிஷின் அப்படின்றதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ப்ராப்ளம் வந்து வராது. அப்படி வந்துச்சுனாலும் இதில் யூஸ் பண்ணியிருக்க அந்த ப்ரோக்ராமிங் போர்டில் தான் ஏதாச்சும் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு வாரண்டி இருக்கிறதுனால வாரண்டி பீரியடுக்குள்ளே ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா நம்ம வாரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளைம் பண்ணிக்கலாம். 1 இயர் இந்த மிஷினுக்கான வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, சர்வீஸ் வாரண்டி. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு அப்புறம் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா சர்வீஸ் எப்பவுமே ஃப்ரீ தான். அது யூஸ் பண்ணுற மெட்டீரியலுக்கு மட்டும் நம்ம காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் டைப் மிஷின்ன்றதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு வந்து கிடையாது. ஸோ நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஹை பவரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்கு. கண்டிப்பாக எல்லா டைப் ஆஃப் லித்தியம் பேட்டரிஸ்க்கும் நீங்கள் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் வெல்டிங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா இந்த மிஷினோட காஸ்ட் என்ன அப்படிங்கிறது கேட்பீங்க. இந்த மிஷினோட இன்றைக்கி ரேட்டு இந்த வீடியோ போகிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 2025 வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணிருக்கேன். இந்த மாதம் இது புது மாடல் இப்போ வந்ததுனால 12,500 ரூபா இந்த மிஷினோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இப்போ தான் நீங்கள் ஒரு என்ட்ரி லெவலில் லித்தியம் பேட்டரி செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க, சர்வீஸ்லாம் பண்ணிடுறீங்க அப்படின்னா ஒரு கம்மி பட்ஜெட்டில் மிஷின் தரீங்கன்னா இந்த மிஷின் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். உங்களோட எல்லா தேவையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பூர்த்தி பண்ணும். ஸோ இதை தாண்டி போகும்போது நிறைய ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் வெல்டிங் மிஷின் இருக்குது, நிறைய காஸ்ட்டில் வந்து இருக்குது. பட்டு ஒரு என்ட்ரி லெவலுக்கு இந்த மிஷினோட பவர் அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் டைப் அப்படின்றதுனால ப்ராப்ளம் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, நல்லா குவாலிட்டியாக உங்களுக்கு இருக்கும். இது இல்லாமல் மார்க்கெட்டில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி காம்பவுண்ட் டைப், அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் டைப் இல்லாமல் எஸ்எம்பிஎஸ் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பாட் வெல்டிங் மிஷின் வருது. பட் அதெல்லாம் ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா சர்வீஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது மொதல் கொஸ்டின். ஏன்னா எல்லாமே சைனா இம்போர்ட்டட் மிஷின்ஸ் தான் அது எல்லாமே வர்றது எல்லாமே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம பக்கத்தில் இருக்க பெங்களூரில் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் இது மேக் பண்ணி கொடுத்துன்னு இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக இந்த மிஷின் வந்து பண்ணின்னு இருக்கும். 2 கிலோவாட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி 3.8 கிலோவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நின்று இருக்குது. 2 கிலோவாட்டு 2.5, 3 கிலோவாட்டு 3.5. இன்றைக்கி இந்த புது மாடல் வந்து பார்த்திங்கன்னா 3.8 கிலோவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக டிசைன் பண்ணி புது மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ ஸ்பாட் வெல்டு அப்படின்றத எனபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பெஸ்ட்டாக இருக்கும். யாருக்காச்சும் தேவைன்னா இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மிஷினோட காஸ்ட்டு 12,500 ரூபா வரும் வித் கொரியரோட. உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த மிஷின் வந்து எடுத்துக்கங்க. ஸோ இந்த ஸ்பாட் வெல்டிங் மிஷின் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோவில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் இந்த மிஷினை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாருக்காச்சும் இந்த மாதிரி ஸ்பாட் வெல்டிங் மிஷின், லித்தியம் பேட்டரிக்கான அக்சரிஸ் என்ன தேவைனாலும் எங்களோட SPD store நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அது கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.